முறுமுறுக்காதே. நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்கு இருக்கிற சில சில குறைவுகளால பிரச்சனைகளால நாம் முறுமுறுக்க ஆரம்பித்து விடுகிறோம். முறுமுறுப்பதினால் எத்தனை பிரச்சனைகள், குடும்பத்துக்குள்ள எத்தனை சமாதானமற்ற சூழ்நிலைகளை நாம பார்க்கிறோம். வேதத்திலும் கூட இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தியரிடம் அடிமையாக இருந்தபோது ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவங்க கூக்குரல் தேவனுடைய சமூகத்தை எட்டின போதோ இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்கும்படியாக கர்த்தர் மோசே எழுப்பி பலத்த அற்புதத்தையும் அடையாளத்தையும் செய்து இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்திரத்தின் வழியாக வழி நடத்தினார். எகிப்தியர்கள் பின்தொடர்வதை அறிந்த இஸ்ரவேலர்கள் பயந்தாங்க. அவர்களுக்கு முன்பதாக செங்கடல் இருந்தது. எல்லாரும் மோசேயை நோக்கி முறுமுறுக்க ஆரம்பிச்சாங்க. எங்களை சாகடிக்கிறதுக்கு அங்க கூட்டிட்டு வந்தீங்கன்னு கேட்டாங்க. ஆனாலும் கர்த்தர் அந்த இடத்துல செங்கடலை இரண்டாக பிளந்து இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தினார். எல்லா ஜனங்களுக்கும் ரொம்ப ஆச்சரியம். தேவனை துதித்து பாடி ஆடி மகிழ்ந்து கொண்டிருந்தாங்க. மூன்று நாள் பிரயாணப்பட்ட வேளையில சூர் வனாந்திரத்துல மாரா என்கிற இடத்துக்கு வந்தாங்க. அந்த இடத்துல இருக்கிற தண்ணி ரொம்ப கசப்பா இருந்துச்சு. எல்லாரும் முறுமுறுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. தேவன் அந்த இடத்துலையும் மாராவின் கசப்பான தண்ணீரை மதுரமாக மாற்றினார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் எவ்வளவு அற்புதங்களையும் அதிசயங்களையும் அடையாளங்களையும் செய்தாலும் முறுமுறுக்கிறத மட்டும் விடவே இல்லை. நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் இஸ்ரவேல் ஜனங்களைப் போல முறுமுறுக்கிறவர்களாக இருக்கிறோமா? தேவன் நம்மை இம்மட்டுமாய் அற்புதமாய் அதிசயமாய் வழிநடத்தி வந்தாரே, அதற்காக நாம் நன்றி செல்வோம். நம்முடைய வாழ்க்கையை பின்னிட்டு திரும்பாமல் கர்த்தரை நோக்கி பார்ப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.